வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் அக்னிஸ்தலமான திருவருணை என்னும் திருவண்ணாமலை திருப்புகழ். சிவமா துடனே அநுபோ கமதாய் சிவஞா னமுதே பசியாறி திகழ்வோ டிருவோர் ஒருரூ பமதாய் திசைலோ கமெலா மநுபோகி இவனே யெனமால் அயனோ டமரோர் இளையோ னெனவே மறையோத இறையோ னிடமாய் விளையா டுகவே இயல்வே லுடன்மா அருள்வாயே. தவலோ கமெல்லாம் முறையோ எனவே தழல்வேல் கொடுபோய் அசுராரை தலைதூள் படஏழ் கடல்தூள் படமா தவம்வாழ் வுறவே விடுவோனே. கவர்பூ வடிவாள் குறமா துடன்மால் கடனா மெனவே அணைமார்பா கடையேன் மிடிதூள் படநோய் விடவே கனல்மால் வரைசேர் பெருமாளே கனல்மால் வரைசேர் பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.